Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். Getti Melam சீரியலை ஜனவரி ஃபைவ்க்கான எபிசோட் பிரிவு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வர வர நம்மளோட மகேஷோட வில்லத்தனத்துக்கு அளவே இல்லாமல் போயிட்டு என்ன பண்ணுறாரா, சிவராமனை வந்து இதனால் கடத்தி தான் வச்சுருந்தார். எங்கே அஞ்சலி வந்து கண்டுபிடிச்சி எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டால் பிரச்சனை வருமோ அப்படின்னு வந்து அவரோட அடையாளத்தையே மாற்றலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார். என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து சிவராமனோட வந்து ஃபேஸை வந்து மாற்ற போகிறாரு. அநேகமாக சிவராமனோட வந்து ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். பொன்வண்ணன் சாரை வந்து எடுத்துருவாங்க போல இருக்குது. அதுக்கு பதிலாக வேறு யாரையும் கொண்டுட்டு வர போகிறாங்க. அதனால தான் இந்த மாதிரி காட்டுறாங்க. ஃபேஸே வந்து மாற்றுறதுக்கு வந்து டாக்டரை சொல்லி வந்து ஃபேஸை வந்து மாற்றிடுறாரு. அவர் ஃபேஸை மாற்றினா வந்து எப்படி அவங்க வீட்டில் உள்ளவங்களாம் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க தானே. இவர் போய் நின்னாலும் அவங்களுக்கு அடையாளம் தெரிய போகிறது கிடையாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார். அதனால் பார்த்தீங்கன்னா சிவராமனுக்கு ஆப்ரேஷன் பண்ணி ஃபேஸை வந்து மாற்றுறாரு. என்னை என்னை ஏன் திரும்ப திரும்ப தப்பு பண்ண வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் தான் சொல்கிறபடி கேட்டிருந்தா அந்த பிரச்சனையே இல்லை, நானும் சொல்லிட்டு சந்தோஷமாக இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா சிவராமன் வந்து ஃபேஸை வந்து மாற்றிட்டாரு. இப்போ அப்கமிங்கில் வந்து சிவராமனை வெளியே விட்டு பார்ப்பார். அவர் போய் வந்து சொன்னாலும் யாரும் நம்ப போகிறதில்ல. நான் தான் சிவராமன் அப்படின்னு சொன்னாலும் அஞ்சலி யாருமே துளசி யாருமே நம்ப போகிறதில்ல. அது மட்டும் நமக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சு. இப்போ இனிமே தான் வந்து கதை வந்து சூடு பிடிக்க போகுது. சிவராமன் போய் அவங்க குடும்பத்தில் சேருவாரா, மகேஷை பற்றி எல்லா உண்மையும் தெரிய வருமா அப்படிங்கிறத அப்கமிங்கில் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Okay, bye, thank you.